நீங்கள் வேலைக்கு போய் மணி மேக் பண்ணுற ஒரு பர்சனாக இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்தே ஆகணும். ஏன் அப்படி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து வேலைக்கு போய்ட்டு மணி ஏர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த மணி வந்து பார்த்தீங்கன்னா மந்த்து ஸ்டார்டிங்கில் அதிகமாக வர மாதிரி இருக்கும். பட் மந்த் எண்டில் உங்கள் பேங்க் பேலன்ஸ் வந்து ஜீரோவாக இருக்கும். அண்டு இதே மாதிரி போச்சுன்னா நம்ம லைஃப்பில் எப்படி தான் நம்ம வந்து மணி மேக் பண்ணுறது, எப்படி ரிச்சஸ்ட் பர்சனாக ஆகுதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ரொம்பவுமே வந்து ஃபீலிங் இருக்கும். அதுக்கான ஒரு பெஸ்ட்டான ஐடியாஸ்லாம் வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதனால் இந்த வீடியோ மறக்காம வந்து லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சேவிங்ஸ் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட். அதாவது பார்த்தீங்கன்னா சேவிங்ஸ்க்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸு அண்ட் இதில் நீங்கள் எதை பண்ணால் நீங்கள் வந்து பெஸ்ட்டான ஒரு பர்சன் ஆக முடியும் அண்டு ஒரு ரிச்சஸ்ட் பர்சனாக ஆகிறதுக்கான என்ன வாய்ப்பு இருக்கும்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து சேவிங்ஸ் பண்ணுறது பெஸ்ட்டாக இல்லை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது பெஸ்ட்டான்னு சொல்லிட்டு நீங்களே வந்து கமெண்டில் சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஒரு குட்டி ஸ்டோரி ஒன்று சொல்கிறேன். அதுலேயும் வந்து உங்களுக்கு வந்து சேவிங்ஸ் பண்ணுறது பெஸ்ட்டாக இல்லை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது பெஸ்ட்டான்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு எக்ஸாம்பிளாக பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தா இருக்காங்க அண்ட் எங்கள் ஃப்ரெண்டோட தாத்தா இருக்காங்க. அவங்க டைமில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து எங்கள் தாத்தா கிட்டே ஒரு 500 ரூபாய் இருக்குது. அந்த போல் என்னோடய ஃப்ரெண்டோட தாத்தா கிட்டே ஒரு 500 ரூபாய் இருக்குது. அந்த டைமில் அவங்க என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த 500 ரூபா வச்சு எங்கள் தாத்தா வந்து ஒரு லேண்டை வந்து வாங்குறாரு. அதே சமயம் என்னோடய ஃப்ரெண்டோட தாத்தா வந்து பார்த்தீங்கன்னா அந்த 500 ரூபா வந்து ஜஸ்ட் சேவிங்ஸாக வந்து பேங்க் அக்கௌண்ட்லேயோ இல்லை எதுலையோ வந்துட்டு வந்து போட்டு வைக்கிறாரு. அதாவது ஒரு 10 to 20 இயர்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண அந்த லேண்டு பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா 10x பர்சன்டேஜாக வந்து இதுவாகி இப்போ வந்து ஒரு 1 lakh இல்லை 2 lakh அந்த மாதிரி வந்து சேல் ஆகுது. பட்டு அவங்க ஃப்ரெண்டோட தாத்தா வச்சுருந்த அந்த 500 ரூபா பார்த்தீங்கன்னா இன்னும் 500 ரூபாவே தான் இருக்குது. அண்ட் அதான் கூட வட்டி கிட்டின்னு சொல்லிட்டு சேர்த்து ஒரு 5000 10,000 அந்த அளவுக்கு வந்தால் வந்திருக்கு. ஸோ நீங்கள் வந்து சேவிங்ஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு வட்டி இல்லை அந்த மாதிரி ஒரு ப்ராஃபிட் வருதுன்னு நினச்சி நீங்கள் வந்து இப்போ கண்ணுக்கு தெரிகிற மாதிரி நீங்கள் இதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா, அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் மீன்ஸ் அதாவது நீங்கள் வந்து சேவிங்ஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களால் வந்து கன்ஃபார்மாக வந்து ரிச்சஸ்ட்டாக ஆக முடியாது. அதுவே இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ்லேயோ ஆர் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு லேண்டு ஆர் கோல்டு இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய இதுங்களை வந்து நீங்கள் வந்து முதலீடு பண்ணிங்கன்னா கன்ஃபார்மாக உங்களுக்கு வந்து ரிட்டர்ன் வந்து ரொம்பவுமே வந்து அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் ரிச்சஸ்ட்டாக ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்புமே உங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும் வந்து நினைக்கலாம். பட் நான் வந்து டெய்லியுமே இப்போ வந்து ஒரு 5 ரூபா இல்லை 10 ரூபா இல்லை 100 ரூபான்னு சொல்லி நான் வந்து சேவ் பண்ணிட்டு வரேன். அப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ப்ராஃபிட் தானே அது எனக்கு பின்னாடி லைஃப் டைமில் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா அது வந்து ப்ராஃபிட் தான். பட் வந்து நீங்கள் வந்து அதை ஒரு மணியாகவே வச்சுட்டு இருக்க வரைக்கும் அது வந்து ஒரு ப்ராஃபிட்னு சொல்லிட்டு உங்களால் சொல்ல முடியாது. நீங்கள் ரிச்சாக ஆவீங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு பிஸ்னஸ் மூலியமாகவோ நீங்கள் வந்து உங்களோட ரியல் டைமுக்கு ஏற்ற மாதிரி அதை வந்து மாற்றினா தான் உங்களுக்கு வந்து அது வந்து பின்னாடி வந்து கன்ஃபார்ம் யூஸ் ஆகும். ஏன்னா மணி பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 10 to 20 இயர்ஸ்க்கு ஒரு மாதிரி சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் நோட்டு 2000 ரூபாய் நோட்டெலாம் வந்து இதுக்கு முன்னாடி இருந்ததெல்லாம் வந்து மாற்றினாங்க. இப்போ 1000 500 ரூபாய் நோட்டெலாம் வந்து எப்படி மாற்றினாங்களோ அந்த மாதிரி வந்து மறுபடியும் ஃபியூச்சரில் வந்து அந்த மாதிரி நோட்டுக்கு வரும்போது மாறதான் செய்யும். அதனோட மதிப்புமே வந்து நம்மளுக்கு வந்து குறையதான் செய்யும். அதே நீங்கள் வந்து land and real estate and business and gold இந்த மாதிரி நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது மூலிமா கன்ஃபார்மாக உங்களோட வேல்யூ வந்து ரொம்பவுமே இன்க்ரீஸ் ஆகும். ஸோ நீங்கள் வந்து சேவிங்ஸ் பண்ணிட்டு வந்ததுனா தப்பு சொல்லலை. சேவிங்ஸ் பண்ணுற அமௌண்ட்டை நீங்கள் வந்து நல்ல மாதிரியாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து போடுங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஷேர் மார்க்கெட்டிங் அண்ட் ட்ரேடிங் அந்த மாதிரி வந்து உங்களை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண சொல்லலை. அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி வந்து ஒரு பிஸ்னஸ்லேயோ, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பண்ணை வைக்கிறது சம்திங், அண்ட் வீட்டில் ஒரு மாடு அந்த மாதிரி வாங்குறதுலாம் கூட உங்களுக்கு வந்து ஒரு ப்ராஃபிட் தரக்கூடியது தான். அண்ட் பார்த்தீங்கன்னா கோல்டு அண்ட் லேண்ட் வாங்குறதுல கூட உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் தான் தரும். கன்ஃபார்மாக உங்களை வந்து ரிச் ஆக்கிறதுக்கு அது எல்லாமே வந்து ஒரு ஸ்டெப்பாகவே இருக்கும். பட் நீங்கள் வந்து மணியை மணியாக வச்சுட்டு இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ரிச்சாகவே ஆக்காது. அதையும் நான் வந்து கன்ஃபார்மாக சொல்கிறேன். ஸோ நீங்கள் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் மணி வந்து சேவிங்ஸ் பண்ணுறது பெஸ்ட்டாக, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது பெஸ்ட்டானு. ஸோ நீங்கள் வந்து அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது நான் சொன்ன உங்களுக்கு குட்டி ஸ்டோரி வந்து புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். புரிஞ்சிச்சுன்னா மறக்காமல் வந்து ஒரு கமெண்ட் ஒன்று தட்டி விடுங்க. அண்ட் இது போல் நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலாம் மறக்காமல் வந்து சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அண்ட் நெக்ஸ்ட் இது போல் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye.